அதாவது உட்கொண்ட உணவு நல்லா செரிமானமாகணும்னா அதற்கு ஒரு மிக முக்கியமான நடைமுறை என்னென்னாக்கா வந்து பகிர்ந்து உண்பதில் ஆர்வமாக இருக்கணும். பிறரோடு பகிர்ந்து உண்பதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். இப்போ நண்பர்களோடு இருக்கீங்க, ஒரு உறவினர்களோடு இருக்கீங்க, அப்போ வந்து செலவு செய்கிறது அதுக்கு வந்து நீங்கள் தயங்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நண்பர்களோட டீ குடிக்க போகிறீங்க. டீ எல்லாருமே டீ ஒரு 4 பேர் சேர்ந்து டீ குடிக்கிறீங்க அப்படின்னா, அல்லது ஒரு 5-6 பேர் சேர்ந்து டீ குடிக்கிறீங்க அப்படின்னா, அந்த செலவு, அந்த டீ செலவை யார் கொடுக்கறது? நம்ம கொடுக்கக்கூடாது, அவன் கொடுக்கட்டும், இவன் கொடுக்கட்டும், நாம் ஏன் கொடுக்கணும், நம்ம அதனால் அமைதி, அந்த மாதிரி பின்வாங்கக்கூடாது. போட்டி போட்டுக்கிட்டு நம்ம வந்து அந்த செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி இதான் பகிர்ந்து உண்பது. அதாவது உங்களோட அந்த பகிர்ந்து கொள்கிற நடைமுறையில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்று அதன் பொருள். ஒரு நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது செலவு செய்வதற்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கணும். இந்த பழக்கம் இருந்துச்சுனாலே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றீங்க ஒரு 4 பேர் அப்படின்னா, 4 பேர் 5 பேர் சாப்பிட்ணுன்னா அந்த செலவை கொடுக்குறதுல ஆர்வமாக இருக்கணும். இப்படி எல்லாருமே வந்து போட்டி நண்பர்களுக்கு 4 நண்பர்கள் இருக்காங்கன்னா 4 பேருமே இதற்காக அவர்கள் போட்டி போடணும். அப்போ தான் அந்த செரிமான மண்டலம் என்பது சிறப்பாக வேலை செய்யும். இந்த செரிமான மண்டலம் இந்த அதாவது கஞ்சத்தனமாக இருக்கிறது, பின்வாங்கிறது, செலவு செய்வதிலிருந்து தப்பித்து கொள்வது, இந்த மாதிரி நடைமுறைகள் இருந்தால் அது வந்து உணவு சரியாக செரிமானமாகாது, மலச்சிக்கலை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. அதனால் வந்து இந்த மாதிரி பகிர்ந்து உண்பதில் ஆர்வமாக இருக்கும்போது தான் இந்த உடல் உறுப்புகள் நல்லா வேலை செய்யும். நம்ம வந்து இன்னும் அதாவது ஒருத்தருக்கு நம்ம பகிர்ந்து உண்றோம், நம்மிடம் உள்ள உணவை பிறருக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு விசுவாசம் வரும், நம்முடைய மதிப்பு அவங்கக்கிட்ட உயரும். அதேமாதிரி அவங்க உணவை நாம், அவங்க தருகிற உணவை நாம் வாங்கி சாப்பிடணும், அதுவும் முக்கியம். வெறுமனே கொடுப்பது மட்டும் கிடையாது, வாங்குவதும் அங்கு சிறந்தது. வாங்குவது வந்து கேவலமானது கிடையாது. ஆக கொடுக்கும்போது உயர்கிறோம், வாங்கும்போது நாம் யாரிடமிருந்து வாங்குகிறோமோ அவருக்கு நாம் விசுவாசமாக இருக்கிறோம். நம்மிடமிருந்து யார் வாங்குகிறாரோ அவர் நமக்கு விசுவாசமாக இருப்பார். அதனால் வந்து கொடுப்பதும் வாங்குவதும் இயல்பான ஒரு நடைமுறை. எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு, வாங்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற தப்பு. எப்போதும் வாங்கிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் ஒரு ரூபா கூட கொடுத்துடக்கூடாது மற்றவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஒரு கஞ்சனாகவும் இருக்கிறதும் தப்பு, வள்ளலாகவும் இருக்கிறதும் தப்பு. ஒரு இயல்பாக இருக்கணும். கொடுப்பது வாங்குவது இது இரண்டுமே இருக்க வேண்டும். இந்த பண்பு இரண்டுமே முழுமையான அளவில் இருக்க வேண்டும். நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது அந்த செலவு செய்கிறதுக்கு தயங்கவே கூடாது. செலவு செய்வதற்கு போட்டி போட்டுக்கிட்டு ஆர்வமாக செயல்படணும். அப்போ தான் அந்த இடத்துல சுதந்திரமாக நம்மளால் இருக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு செலவு செய்கிறதுக்கு ஒரு டீ குடிக்க போகிறோம், இல்லை சாப்பிட போகிறோம், அந்த செலவை யார் ஏற்றுக்கொள்வது, யார் தலையில் கட்டுவது அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோடு நாம் இருந்தோம் அப்படின்னா, செலவு செய்வதற்கு பின்வாங்குகிறோம், பதுங்குகிறோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல சுதந்திரமாகவே இருக்க முடியாது. ஒரு திருடரை போல மாறிவிடுவோம். ஏன்னா யார் செலவு செய்வது, இந்த சாப்பிட்ட காசுக்கு சாப்பிட்ட அந்த உணவுக்கு யார் பில் கட்டுவது அது மாதிரி அந்த அந்த இடத்துல நம்ம ஒரு திருடரை போல பதுங்கி கொண்டோமேயானால் நம்ம உடம்பும் அந்த அளவுக்கு சுதந்திரமாக செயல்படாது. நாம் அந்த இடத்துல சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னா தான் நம்ம உடல் உள் உறுப்புகளும் சுதந்திரமாக செயல்படும். உடல் உள்ளுறுப்புகள் அதோட, அதாவது இரைப்பை, அது சுதந்திரமாக வேலை செய்ய வேண்டும். நம்ம பதுங்குறோம் அப்படின்னா அதுவும் பதுங்க ஆரம்பிச்சிடும். நம்ம திருடை பொருளை யார் அந்த செலவை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற அந்த போட்டியில் நம்ம பதுங்குகிறோம், பின்வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம உடல் உள்ளுறுப்பு அதுவும் பின்வாங்கும், பதுங்கும், பதுங்கி கொண்டிருக்கும். அதனால் வந்து போட்டி போட்டு செலவு செய்யும்போது செலவு செய்கிறவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருப்பார். அந்த இடத்துல ஒரு 4 நண்பர்கள், அவங்க 4 நண்பர்களோ 5 நண்பர்களோ அந்த 10 நண்பர்களோ, அந்த இடத்துல யார் செலவு செய்வதற்கு ஆர்வமாக இருக்கிறாரோ அவர் தான் அந்த இடத்துல சுதந்திரமாக இருப்பார். செலவு செய்வதிலிருந்து தப்பிச்சுக்கிறார் பாருங்க, பின்வாங்குறார் பாருங்க, அவர் வந்து எப்பவும் ஒரு திருடரை போல் பதுங்கிக் கொள்வார். அவர் சுதந்திரமாகவே அங்கே இருக்க முடியாது. பார்வையிலிருந்து, பிறருடைய பார்வையிலிருந்து தப்பிக்கிற ஒரு மனப்பான்மையோடு இருப்பார். அப்போது அவருடைய உடல் உள்ளுறுப்பு, கைகால் அசைவுகள், முகங்கள், கண் அசைவுகள் எல்லாமே வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பதுங்குகிற மனப்பான்மையோடு சுதந்திரம் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல கூச்சம் அதிகமாயிடும். ஒரு கூச்சத்தை வெல்ல வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? நண்பர்களோடு இருக்கும்போது எனக்கு கூச்சமாக இருக்குது, உறவினர்களோடு இருக்கும்போது கூச்சமாக இருக்குன்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னாக்கா, அந்த உறவினர்களோடு இருக்கும்போது, நண்பர்களோடு இருக்கும்போது செலவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். செலவு செய்வதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப அடிப்படையான. அப்போ இதெல்லாம் வந்து நமது உடல் ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. இதை நீங்கள் பண்ணாமல் என்ன தான் உடற்பயிற்சி பண்ணாலும் சரி, என்ன தான் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, மருந்துகளை சாப்பிட்டாலும் சரி, உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. ஆக இந்த உறவு முறை ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கு உறவு முறை ரொம்ப முக்கியம். பகிர்ந்து உண்பதன் மூலமாகத்தான் உறவு முறை ஏற்படுகிறது. பகிர்ந்து உணவுகளை ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கு ஏற்படுகிற விசுவாசம், அதன் மூலம் அதுதான் அன்பு. விசுவாசம்தான் அன்பு. அது பகிர்ந்து உண்பதால் மட்டும்தான் அந்த உறவு முறை. அன்பு பிறப்பிடம் என்பது விசுவாசம். அது உணவை பகிர்ந்து கொள்வதால் தான் அன்பு அங்கிருந்து தான் பிறக்கிறது. ஒருவருக்கு உணவை கொடுப்பது அம்மா மேலே ஏன் பாசம்னா, அம்மா தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அதனால் அந்த குழந்தைக்கு அம்மா மேலே ஒரு விசுவாசம். இதுதான் அன்பு. அதனால் தாய்ப்பாலே ஒரு அம்மா குழந்தைக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தைக்கு அம்மா மேலே அன்பு வராது, பாசம் வராது. அதனால் வந்து உணவை பிறருக்கு கொடுப்பதால் அவருக்கு ஏற்படுகிற அந்த விசுவாசம்தான் அன்பாக மாறுகிறது. நாம் பிறரிடமிருந்து வாங்கும்போது நமக்கு அவர் மீது ஏற்படுகிற விசுவாசம்தான் அது அன்பாக வெளிப்படுகிறது, பாசமாக வெளிப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே அன்பு இருக்குதோ அவங்க தான் சுதந்திரமாக இருக்க முடியும். அப்போ பகிர்ந்து உண்பதில் ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்று பொருள். பகிர்ந்து உண்பதில், உணவை பிறரோடு பகிர்ந்து கொள்வதில், உங்களிடம் உள்ள உணவை பிறருக்கு கொடுப்பதில், ஒரு செலவுகளை ஏற்றுக்கொள்வதில், 4 நண்பர்கள் இருக்கீங்க, 10 நண்பர்கள் இருக்கீங்க, அவங்களுக்குள்ளே ஏற்படுகிற செலவுகளை நீங்கள் போட்டி போட்டு எப்போ நீங்கள் இருந்தாலும் அது மாதிரி மற்றவங்களும் இருக்கும்போது உங்களுக்கு அதனால் ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் ஏற்பட்டுரும். எல்லாருமே செலவு செய்வதற்கு ஆர்வமாக இருந்து விட்டால் எப்போதுமே அப்போது ஒரு அந்த வாய்ப்பு என்பது ஒருத்தருக்கு இந்த இடம் நான் செலவு செய்கிறேன், எப்போது நீங்கள் செலவு செய்கிறீங்க, நான் செலவு செய்கிறேன். அப்போ இன்னொரு நண்பர் சொல்லுவார், போன வாட்டி நீங்கள் பண்ணீங்க, இப்போ நான் பண்ணுங்க, எனக்கு அந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செலவுகளை எப்போ வந்து இதனால் ஒன்றும் எப்போதுமே வந்து ஒருத்தர் மட்டுமே செலவு செய்கிற அந்த அதனால் ஏற்படுகிற இழப்பு ஒன்றும் பெருசாக ஆகிடாது. அதனால் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அந்த உறவுமுறை எதனால் ஏற்படுகிறது? உறவுமுறை சிறப்பாக இருக்க வேண்டும். உறவினர்களோடு நீங்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், சுதந்திரமாக நடக்க வேண்டும். ஒரு நண்பர்கள் மத்தியில் நீங்கள் சுதந்திரமாக பேச வேண்டும், சுதந்திரமாக பார்க்க வேண்டும், சுதந்திரமாக நடக்க வேண்டும். அது எங்கே இருக்குதுன்னா, அதோட ரகசியம் எங்கே இருக்குதுன்னா, நீங்கள் நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது அவர்களுக்கு செலவு செய்வதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் அந்த இடத்துல சுதந்திரமாக பார்க்க முடியும், பேச முடியும், சுதந்திரமாக பார்க்க முடியும், பேச முடியும். அப்புறம் வந்து சுதந்திரமாக அந்த இடத்தில் நடமாட முடியும். நீங்கள் வந்து எங்கே நம்ம பேச்சு கொடுத்தா ரொம்ப ஆர்வமாக அந்த உறவினர்கள் 4 பேர் மத்தியில் ஒரு ரொம்ப ஆர்வமாக இருந்தால் செலவு நம்ம தலையில், செலவுகள் வந்து நம்ம தலையில் இறங்கிடும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த இடத்துல நீங்கள் வந்து சுதந்திரமாக இருக்க மாட்டீங்க, உட்காந்துருவீங்க, கூச்சம் வந்துடும், நடப்பதற்கே கூச்சம் வந்துவிடும். அதனால் வந்து சுதந்திரம்ங்கிறது எங்கே இருக்குது? இந்த பகிர்ந்து உண்பதில் தான். உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் நாம் சுதந்திரமாக பார்க்க வேண்டும், சுதந்திரமாக பேச வேண்டும், சுதந்திரமாக நடக்க வேண்டும் என்றால் அந்த பகிர்ந்து கொள்கிற நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது பகிர்ந்து உண்ணுகிற அதில் ஆர்வமாக இருக்கணும். செலவுகளை ஏற்றுக்கொள்வதில் ஒரு போட்டி போடணும். அப்போ தான் சுதந்திரமாக நம்முடைய ஆளுமை வெளிப்படும், நம்முடைய பேச்சுத்திறன் வெளிப்படும், அன்பு வெளிப்படும், பாசம் வெளிப்படும். உடல் உள்ளுறுப்புகள் சுதந்திரமாக வேலை செய்யும். அந்த உணவு செரிமான மண்டலம், இதயம், நுரையீரல், இப்படி எல்லா உறுப்புகள், ரத்த ஓட்டம் எல்லாமே சுதந்திரமாக வேலை செய்யும். நீங்கள் பதுங்குறீங்க, செலவு செய்ய தயங்குறீங்க அப்படின்னா எல்லாமே பதுங்கும், தயங்கும். இதயமும் பதுங்கும், நுரையீரலும் பதுங்கும், சிறுநீரகமும் பதுங்கி தயங்கி ஒதுங்கும். அதனால் வந்து உடல் உள்ளுறுப்பு வந்து மலச்சிக்கல் ஏற்படும், உணவு செரிமான குறைவு ஏற்படும். அதனால் வந்து ஆக வந்து எல்லாத்துக்கும் நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டும். எதுவுமே இழக்காமல், அதாவது ஒரு விலை கொடுக்க வேண்டும். விலை இல்லை, அதான் நம்மகிட்ட இருக்கிற அதை வந்து பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதில் அது ஒரு துணிச்சல். அதுதான் துணிச்சல், அதுதான் உங்களுக்கு வீரத்தை தரும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு தைரியமானவர்களாக இருக்க வேண்டும். உறவினர்கள் மத்தியில் தைரியமானவர்களாக, வீரம் உடையவர்களாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த பகிர்ந்து உண்பதில் நீங்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். பகிர்ந்து உண்பதில், அதாவது உணவுகளை பகிர்ந்து உண்பதில் போட்டி போடணும், செலவுகளை ஏற்றுக்கொள்வதில் போட்டி போடணும்.
அதுக்காக வந்துக்கிட்டு உறவினர் கல்யாணம், நகைகளை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நகைகள் ஆயிரக்கணக்கில் ரொக்கத்தை கொடுக்கறது, ஒரு மொய் பணம் எழுதுறது, அன்பளிப்பாக பல ஆயிரக்கணக்கில் வந்து செலவு செய்வது, அதெல்லாம் பண்ணாமல் வெறும் உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் தாராளமாக இருங்க. உணவுகளை இப்போ வாங்கி கொடுப்பதில், நண்பர்களோடு இருக்கும்போது உணவுகளை வாங்கி கொடுப்பதில் நீங்கள் போட்டி போடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது நகையெல்லாம் எடுத்து போடுவாங்க. சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு நிறைய நகை, நிறைய விலை உயர்ந்த பொருட்கள், நிறைய பணம் ரொக்கமாக வைப்பாங்க. அதில் தான் இவங்க தாராளமாக இருப்பாங்க. ஆனால் மற்ற விஷயங்களில் பின்வாங்கிடுவாங்க. ஒரு நண்பர்கள், 4 நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது இவங்க வந்து ஒரு உணவு செலவை ஏற்றுக்கொள்வதில் பின்வாங்குவாங்க. ஒரு 4 பேர் ஹோட்டலில் சாப்பிட்றாங்கன்னா அந்த சாப்பாடு செலவை யார் ஏற்றுக்கிறா, அதில் தயங்கிடுவாங்க. ஆனால் வந்து கல்யாணத்தில் பார்த்தா தன்னை தாராளமானவர்களாக காட்டிக்கொள்வதற்காக, தன்னுடைய மரியாதையை உயர்த்திக் கொள்வதற்காக நிறைய செலவு செய்து மொய்ப்பணம் செய்வாங்க. அதனால தான் நிறைய பேர் இந்த பகிர்ந்து உண்பதற்கே தயங்குறாங்க. அதாவது செலவுகளை ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் தயங்குறாங்கன்னா, எங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த செலவுகளெல்லாம் ஏற்றுக்கிட்டாக்கா நிறைய பணம் மொய் வைக்க முடியாது, நிறைய பணம் நகையாக மொய் செய்ய முடியாது, சீர் செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பகிர்ந்து உண்ணும்போது, நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்வதில் நாம் போட்டி போடணும். அதுக்கு எது தடையாக இருக்குன்னா, இந்த மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட சடங்குகள், ஆடம்பரமாக நடத்தப்படுகின்ற இந்த திருமண காரியங்கள், இதுக்காக மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் வந்து மருத்துவ செலவுக்காக பணம், கல்வி செலவுக்காக தனியார் கல்வி நிலையங்களில் பிள்ளைகளை படிக்க வைப்பது, இதனால நிறைய பணம் மக்களுக்கு செலவாகிறதுனால மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது செலவு செய்கிறதுக்கே பயப்படுறாங்க. எங்கே செலவு செய்தால் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் போய்விடும், கல்வி செலவுக்காக பிள்ளைகளை படிக்க வைக்கிற அந்த பணத்திற்கு பற்றாக்குறை ஏற்பட்டுவிடும். அதனால நண்பர்களோடு உறவினர்களோடு இருக்கும்போது கொஞ்சம் தன்னடக்கமாக இருந்துப்போம், அதிக பிரச்சனமாக ஏதாவது செலவு பண்ணிடக்கூடாது, கஞ்சத்தனமாக இருந்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த மருத்துவம் எல்லாம், கல்வி எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்டு கட்டணம் இல்லாமல் இந்த மக்களுக்கு கிடைக்கிது. அதே போல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கட்டணம் இல்லாமல் கல்வி மருத்துவம் கிடைக்கின்றது. அதே போல் வந்து இந்த ஆடம்பரமாக திருமணம் செய்வதற்கு இங்கே தடை விதிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செலவு அதிகமாக ஆடம்பரமாக யாரும் வந்து செலவு பண்ணி நீங்கள் கல்யாணமோ எந்த நிகழ்ச்சியுமே நடத்த முடியாது. அப்படிங்கும்போது அதே மாதிரி மிகப்பெரிய வீடுகளை கட்டுவதற்கும் தடை விதித்து விட வேண்டும். ஆடம்பரமான வீடுகளை கட்டுவதற்கு தடை விதித்து விட வேண்டும். ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தேவையான வீடு தான் அங்கே இருக்கணும். வீட்டு வேலைக்காரர்களுக்கு வீட்டு வேலை செய்வதற்கு தடை விதித்து விட்டாலே போதுமானது. பெரிய வீடுகளை கட்ட மாட்டாங்க. பெரிய வீடு கட்டுறதுக்கு என்ன காரணம்? மிகப்பெரிய வீடுகளை, மாளிகை போன்று வீடுகளை கட்டுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்கள நம்பி தான் கட்டுறாங்க. அதனால் அந்த வீட்டை பராமரிக்க வேண்டும், சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வீடு பெரிய வீடாக கட்டுறாங்கன்னா அந்த வீட்டில் வேலையாட்களே 10 பேரை போட்டால் தான் அந்த வீட்டை மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு 4-5 பேராவது வீட்டு வேலைக்காரர்களை நியமித்தால்தான் மிக பெரிதாக கட்டப்படுகிற வீடுகளை நிர்வகிக்க முடியும். அப்போ வீட்டு வேலைக்காரர்களை தடை செய்துவிட்டால், வீட்டு வேலை செய்பவர்களை தடை செய்துவிட்டால், வீட்டு வேலைக்கு தடை விதித்து விட்டால் யாரும் பெரிய வீடு கட்ட மாட்டாங்க. பெரிய வீடு கட்டிட்டு அப்புறம் அதை யார் கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிறது, எல்லாம் அழுக்கடைஞ்சு போய் கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேவையான அளவு மட்டும் கட்டிப்பாங்க. அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தும் போது தான் சிறிய வீடாக கட்டும். அதனால் நிறைய பணம் மிச்சமாகுது பாருங்கள். அது மாதிரி ஒரு பட்டு புடவை, இந்த மாதிரி விலை ஒரு ஆடைக்கு உச்சக்கட்ட விலையை நியமிக்க வேண்டும். ஒரு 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 புடவை என்றால் அது 1000 ரூபா தாண்டக்கூடாது. 1000 ரூபாய்க்கு அதிகமாக இந்த உலகத்தில் எங்கேயுமே புடவை கிடைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஒரு பேண்ட் ஷர்ட்டோ. அப்போ இதன் மூலம் மக்கள் வந்து தேவையில்லாமல் பணத்தை செலவழிக்கிற அந்த நடைமுறை குறைந்து, இப்போ நடைமுறை குறைந்து நிறைய பணம் மக்கள்கிட்ட இருக்கும். அதனால் தாராளமாக தைரியமாக என்ன பண்ணுவாங்க, நண்பர்களோடு இருக்கும்போது உறவினர்களோடு இருக்கும்போது பகிர்ந்து உண்பதற்காக செலவழிப்பார்கள், போட்டி போட்டுக்கிட்டு செலவழிப்பாங்க. அப்போ அதனால் உறவுமுறை ஏற்படும், அன்பு ஏற்படும், சகிப்புத்தன்மை ஏற்படும், மனிதத்தன்மை அதிகமாகும், பாசம் அதிகமாகும், வன்முறை உணர்ச்சி குறையும், பழி வாங்குகிற உணர்ச்சி குறையும், மனசு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். பகிர்ந்து உண்பதில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்க, தாராளமாக இருக்கீங்க. பகிர்ந்து உண்பது என்றால் கொடுத்து கொண்டே இருப்பது மட்டுமல்ல, கொடுப்பதும் வாங்குவதும். எல்லாருமே கொடுப்பதற்காக போட்டியிடும்போது அப்போ எல்லாருமே வாங்குவதும் கட்டாயமாகி விடுகிறது. யாராவது ஒருத்தர் மட்டும்தான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார் அப்படிங்கன்னா அப்போ அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார், மற்றவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. கொடுத்து கொண்டே இருப்பதும் தவறு, வாங்கி கொண்டே இருப்பதும் தவறு. கொடுக்கவும் செய்ய வேண்டும். கொடுப்பது 50%, வாங்குவது 50%. அப்போ தான் இயல்பான மனநிலை இருக்க முடியும். அப்போ தான் நம்ம உடல் உள்ளுறுப்பு சுதந்திரமாக இயங்கும், நோய்கள் இருக்காது. அப்போ இந்த மாதிரி மருத்துவத்தை தனியார் மயமாக்குறது, கல்வி நிலையங்களை தனியார் மயமாக்குறது, அப்புறம் வந்து பெரிய வீடுகளை கட்டுவதற்கு அனுமதி கொடுப்பது, அனுமதி ஆடம்பரமாக திருமணங்களை நடத்துவது, இந்த மாதிரி செலவு செய்கிறதுனால மக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா பகிர்ந்து உண்பதில் போட்டி உறவு முறையை வெறுக்கிறாங்க. ஏன்னா உறவு முறையை விரும்பினால் இந்த மாதிரி செலவு செய்ய வேண்டியிருக்கும். அவர்களுக்கு நிறைய செலவுகள், இந்த மாதிரி சில்லற செலவுகள் ஏற்றுக்கொள்ள, பகிர்ந்து உண்பதால் ஏற்படுகிற செலவுகளை ஏற்றுக்க வேண்டியிருக்கும். அதனால் அதை தவிர்ப்பது நல்லது. அப்படின்னா நம்ம வந்து பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டியிருக்கு, அதுக்கெல்லாம் பணம் தேவை. ஆடம்பரமாக திருமணத்தை நடத்த வேண்டியிருக்கு, அதுக்கெல்லாம் பணம் தேவை. அதனால் நண்பர்களோடு பழகுவதை தவிர்க்க வேண்டும், ஏன்னா அதனால் நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செலவை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நண்பர்களிருந்து பழகுவதை தவிர்த்து விட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதனால் என்ன ஆகுதுனாக்கா ஒரு அன்பு இல்லை, பாசம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, உடம்பு சுதந்திரமாக செயல்பட மாட்டேன் என்கிறது. உடம்பு உள்ளுறுப்பு என்பது சுதந்திரமாக செயல்பட மாட்டேன் என்கிறது. அதனால் நோய் வருது, உணவு செரிமான குறைவு, உடல் பருமன் அதிகமாகுது. நீங்கள் உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்னா நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது செலவு செய்வதற்கு போட்டி போடுங்க.
தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்த்து விடுங்கள். நிறைய விலை உயர்ந்த அன்பளிப்புகளை கொடுக்காதீங்க. விலை உயர்ந்த அன்பளிப்புகளை கொடுக்காதீங்க. விலை நகைகளையோ பணத்தையோ அதிகப்படியாக அன்பளிப்பாக எந்த நிகழ்ச்சிக்கும் கொடுக்காதீங்க. உங்களுடைய ஒரே ஃபோக்கஸ் எதுவாக இருக்கணும்னா, ஒரு நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது உணவுகளுக்காக செலவிடுவதில் ஆர்வமாக இருங்க. உணவுகளுக்காக மட்டும் செலவிடுவதில் ஆர்வமாக இருங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எங்கே செலவு செய்கிறீங்களோ அங்கே சுதந்திரமாக இருப்பீங்க. உணவுகளுக்காக செலவிடுற ஒரு 4-10 பேர் ஹோட்டல் போகிறீங்கன்னா அங்கே யார் செலவு செய்கிறாரோ அவர் அந்த இடத்தில் சுதந்திரமாக இருப்பார். அவருடைய உள் உடல் உறுப்புகள் சுதந்திரமாக வேலை செய்யும். இது இல்லாமல் நீங்கள் வந்து பின்வாங்குறீங்க, செலவு செய்ய பயப்படுறீங்க, தயங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கோழைத்தனம் வந்துவிடும், பயந்தாங்குழித்தனம் வந்துவிடும். செலவு செய்வதற்கு நீங்கள் கஞ்சத்தனமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயந்தாங்குழித்தனம் வந்துடும். நீங்கள் வள்ளலாக இருக்கிறீர்கள் என்றால் அதை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், பிறர் கொடுப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களை சுற்றி காக்காய்கள் கூட்டம் அதிகமாகிவிடும். உங்களை சும்மா புகழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உண்மை என்பது உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். உங்கள் தைரியம் அளவுக்கு அதிகமாக போயிடும். அசட்டு தைரியமாக போயிடும். அது அழகு இல்லை. கொடுக்கவும் செய்யணும், வாங்கவும் இயல்பாக இருக்கணும். அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு உறவு முறை என்பது ரொம்ப முக்கியம். உறவினர்கள் மத்தியில் நீங்கள் சுதந்திரமாக நடக்க வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள் சுதந்திரமாக நடக்க வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் தொழில் செய்கிற இடத்துல வந்து பகிர்ந்து உண்ணாதீங்க. நண்பர்கள் அங்கே அந்த நட்பு உறவுமுறை எதுவுமே தொழில் செய்கிற இடத்துல கிடையாது. தொழில் செய்கிற இடத்துல போய் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக பகிர்ந்து உண்பதில் நீங்கள் ஆர்வம் செலுத்தினால் தொழிலில் உங்களுடைய ஆளுமை வந்து முன்னேற்றம் ஏற்படாது, உங்களுடைய திறமை என்பது முன்னேற்றத்தை அடையாது. அதனால் தொழில் செய்கிற இடத்துல வந்து பகிர்ந்து உண்பதை தவிர்த்து விடுங்கள். அதுதான் வந்து தொழில் செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்டிங்கன்னா அங்கே உறவுமுறை ஏற்படும். உறவுமுறை ஏற்பட்டால் நீங்கள் போட்டி மனப்பான்மை என்பது குறைந்து விடும். அதனால் வந்து உங்கள் திறமை அதிகரிக்காது. தொழிலில் வந்து உங்கள் திறமை அதிகரிக்காது. தொழில் செய்யவே முடியாது, சோம்பேறித்தனமாயிடும். தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து சாப்பிடுங்க, என் உணவு சாப்பிடுங்க, அவங்க உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க பிடிங்க எங்கள் வீட்டில் செஞ்ச பலகாரம் அப்படின்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான் வரும், தூக்கம் தான் வரும். அதனால் வந்து தொழில் செய்கிற இடத்துல உணவுகளை பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமே இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் வெளியில் வந்துட்டிங்கன்னா, தொழில் செய்கிற இடத்த விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க, நண்பர்களை பார்க்குறீங்க, உறவினர்களை பார்க்குறீங்க, அங்கே நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். அங்கே நீங்கள் பகிர்ந்து உண்ணவில்லை என்றால், அதாவது தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டதுக்கப்புறம், வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம் நண்பர்களை பார்க்கும்போது உறவினர், அங்கே நீங்கள் பகிர்ந்து உண்பதில் ஆர்வமாக செயல்படவில்லை என்றால் அப்போ அங்கேயும் நீங்கள் உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். அதனால் இந்த முரணான இருவேறு சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போன்று நடந்து கொள்ள நீங்கள் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும்.